ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனிய நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனிய நமஹ. ஸ்ரீசைல சதயா பாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். ரம்யஜா மாத்ரி யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததாயத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜ முனிம் பஜே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சையிலே விஞ்சி நிற்கும் தன்மையதாய் பிஞ்சாய் பழுத்தாளை யாண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. சுவாமி அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அருளி செய்த ஆறாயிரப்படுவின் சில அனுபவங்களை போதையந்த பரஸ்பரம் என்று அனுபவித்து வருகிறோம். சுவாமி கோமடம் சுவாமி கோமடம் சம்பத்குமாராச்சாரியார் சுவாமியுடைய தொண்ணூறாவது திருநட்சத்திர வருஷத்தை உத்தேசித்து சிறிய அனுபவம். அடிக்கடி சுவாமி சாதிப்பார். சுவாமி நாயனார் அருளி செயலில் ரொம்ப ஆப்டான, வெரி ஆப்டான மேற்கோள், ஏதோ நமக்கு தெரிஞ்ச பாசுரம் தானே இல்லாமல் அந்த பிரகரணத்துக்கு சேர ரொம்ப பொருத்தமா இருக்கும். அது நம்ம அதை உணர்ந்தால்தான் தெரியும். அதை போல சுவாமி நம்பிள்ளை பல வியாக்கியானங்களிலே பொருள் சொல்வதோடு, அந்த பதங்களுக்கு பொருள் சொல்வதோடு மட்டுமல்லாமல் அதற்கு காரணம் ஒரு கேள்வி எழுப்பிக் கொண்டு பூர்வ பட்சம் எழுத்திக் கொண்டு பதிலும் இருப்பார் இருத்துவார். அந்த மாதிரி சுவாமி நாயனாரும் பல இடங்களிலே இது தெரிவிக்கிறார். அந்த மாதிரி இந்த எட்டாம் பாசுரம் கீழ்வானம் வெள்ளனிலே எடுத்த எடுப்பிலேயே அந்த விஷயத்தை துவக்குகிறார் சுவாமி நாயனார். சம்சாரிகளுக்கு ராத்திரியில் பரஹிம்சாதி சிந்தனமும் நரகாசகமான விஷயானுபவம் நரா தமோகுண தமோகுண அபிபவத்தால் வந்த நித்திரையுமாய் செல்லுகையாலே ராத்திரி தண்ணியதன்று புருஷார்த்த போக்கியமான பகல் விருப்பத்துக்கு உடலாயிருக்கும். ஒரு ஒரு ஃபேக்சுவல் அப்சர்வேஷன் முதல்ல வைக்கிறார் சுவாமி நாயனார். அதாவது பொதுவா சம்சாரிகளுக்கு ராத்திரியில் என்ன பண்ணுவான்னா பரஹிம்சாதி சிந்தனம், பர மற்றவாளை எப்படி போட்டு தள்ளலாம், இல்ல ராத்திரியில் தான் திருடன் சோரன் உலவுகிறான், மற்றவாளை எப்படி ஹிம்சை பண்ணலாம், மற்றவாளை எப்படி கட்டப்படுத்தலாம். இப்போ அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுத்து. அந்த சிந்தனையில் இருப்பானா. ராத்திரி தான் ஸ்கீம் பண்ணுவா, இல்லை பிளான் பண்ணுவா, இல்லை ஒரு ஒரு ரகசியமான விஷயங்களை கிளாண்டஸ்டைன் ஆப்ரேஷன்ஸ்லாம் நடக்கும். அதுக்கு மேல நரகாவகமான நரகத்துக்கு தே நரகத்தில் நம்மை சேர்க்கக்கூடியதான விஷயானுபவம்னா தேகத்துக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு சப்தாதி விஷயங்கள், சப்தமோ ரூபமோ ஸ்பர்சமோ ருச்சியோ இந்த மாதிரி.
அது என்னன்னா, இது ஆத்மாக்கு இல்லாமல் தேகத்துக்கு சுகத்தை கொடுக்கும். அது மேலும் மேலும் கர்வத்திலே மூட்டும். அதனால என்ன ஆகுது, மேலும் மேலும் பிறப்பிலே இழுத்தும். அதனால கடைசியில் நரகத்தை கொண்டு போய் தள்ளிடும். இது ராத்திரியில அனுபவிக்கிறான். அதுக்கு மேல தமோ குணத்தால், தமோ குணம் வந்து நித்திரையில் நம்ம உறக்கத்திலே கொண்டு விட்டுவிடும். அதனால இந்த மூணு விஷயத்தை பார்க்கும், பரஹிம்சை சிந்தனம், விஷயாந்திர அனுபவம், தேகத்துக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய விஷயாந்திர அனுபவம், தமோ குணத்தினால் வரும் நித்திரை, இந்த மூணுமே விரும்பத்தக்கதல்ல. அப்ப எது விரும்பத்தக்கதுன்னு பார்க்கும்போது புருஷ புருஷார்த்த உபயோகியான பகல் விருப்பத்துக்கு உடலாயிருக்கும். அதனால புருஷார்த்தத்தை எது கொடுக்கும், ஆத்மாக்கு நன்மை எது கொடுக்கும்? பகல் கண்டேன் நாரணனை கண்டேன் என்று பகல் சுத்த சத்துவமயமா இருக்கும், ராத்திரி தமோ குணமா இருக்கும். இதெல்லாம் ஆச்சாரியத்துல நூத்தி முப்பதாம் நூத்தி முப்பத்தி நாலாம் சூத்திரத்துல இருந்து நூத்தி ஐம்பது வரைக்கும் சுவாமி நாயனார் ஒரு ஒரு பதங்களுக்கு சுவாபதேச அர்த்தத்தை அருளி செய்யும் போது பகல் என்பது சுத்த சத்துவம், பகல் கண்டேன் நாரணனை கண்டேன்னு சொல்றோம். ராத்திரி வரும்போது அது தமோ குணமாயும் ரஜோகுணமும் கலந்திருக்கும். அதனால பகல் ரொம்ப விரும்பத்தக்கதாகவும் உகந்ததாகவும் இருக்கும், ராத்திரி தள்ளத்தக்கதா இருக்கும். இதானே அப்போ இருக்கணும். ஆனா இங்க என்ன ஆயிடுது, இவர்கள் கிருஷ்ணானுபவம் பண்ண பிறகையால ராத்திரி அடிக்கழஞ்சு பெத்து இந்த. ஆனா இவா இப்போ பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து விடிவோரத்துக்கு முன்னாடியே வந்து விடிய போற டயத்துல வந்து ஒரு ஒரு கோபிகைகளாக எழுப்பி கொண்டு கிருஷ்ணானுபவம் பண்ண பாரிக்கிறார்கள். ஏன் அப்படி இவ ராத்திரி விரும்புறா? ராத்திரி வந்து நரகத்துக்கு கொண்டு போடும் கொண்டு போய் விடவும் சம்சாரிகளுக்கு அது மாதிரி பர ஹிம்சை சிந்தனமாகவும் தமோ குணமாகவும் இருக்கும். ராத்திரி விரும்பத்தக்கதல்லன்னு சொல்லும் போது இரவுலேயே வந்து எழுப்புகிறார்களே, அது ஏன்னு பார்க்கும்போது ராத்திரி அடிக்கழஞ்சு, ராத்திரி ரொம்ப அடிக்கழஞ்சுன்னா ஒரு அடிக்கு இன்னைக்கு தேதியில அடிக்கு ப பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபான்றான் பெரிய சிட்டியில எல்லாம் இருபதாயிரம் ரூபா கூட இருக்கும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. அப்போ அன்னைக்கு அடிக்கழஞ்சுன்னா ஒரு அடிக்கு இவ்வளவு பொண்ணுன்னு சொல்றோம். அது ரொம்ப இன்வேல்யூபிளா போயிடுது. எது தள்ளத்தக்க ராத்திரியோ அதுவே இன்வேல்யூபிளா போயிடுது. அதுக்கு என்ன காரணம்னா, விடியில் போகவிருத்தர்கள் விரோதிப்பார்கள் என்று விடிய புகார் என்றது என்று பயப்பட்டதனால் விடிஞ்சா அந்த வயதில் மூத்தவர்களான அந்த கோப கோபியர்கள் அவர்கள் கிருஷ்ணனோட சேர விட மாட்டான். அதனால இங்கே பொதுவா பகல் கண்டேன் நானனை கண்டேன், பகல் ரொம்ப சுத்தமயமா இருந்தாலும் இங்க பகல் ஆயிடுச்சுன்னா பகவத் பகவானோட சேர விட மாட்டான். ரெண்டாவது பகவானே பசுக்கள் மேய்க்க போய்விடுவான்.
விடியல் கிருஷ்ணனையும் நம்மையும் சேர விட்டார்கள். உணருங்கால வந்து தோற்றச் செய்தேன் இக்கட என்ன அது. அதுக்கு மேல அவனை போய் இன்னைக்கு கூட நாத்வாரால பார்க்கலாம். காலங்காத்தால எம்பெருமானுக்கு ஆறரை மணிக்குள்ள விஸ்வரூபம் ஆயிடும். அப்புறம் ஏழரை மணிக்கு குவால்னுவா. குவால்னா எம்பெருமான் பசுரனை மேய்ப்பு, அந்த சங்கம், அந்த கோபியர்கள் இவாவோட நம்முடைய காட்சி தருவான். அப்போ வெண்ணெய், பால், அமுது, பட்சணம் எல்லாம் கொடுப்பான். அதுக்கப்புறம் அவன் குவால்னு போய் அவன் போயிட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு பசுக்கள்லாம் மேய்த்து வருவான். பகல்ல ராஜ்போக்னுவான். எம்பெருமான் நல்ல விதவிதமான உணவு இருக்கும். அப்புறம் உத்தானம், இப்படிதான் அங்க போறது. அப்ப கிருஷ்ணனுடைய ஒரு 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 தினசரி அதான் ஸ்ரீநாத்ஜிதாரால அணுக்கு அனுஷ்டிக்கிறான். அதனால இப்ப என்ன சொன்ன வந்த கருத்து என்னன்னா, பொதுவா சம்சாரிக்கு இரவு உகந்ததா இல்லாமல் பகலே உகந்ததா இருக்கும். இவாளை பொறுத்த வரைக்கும் இரவு உகந்திருப்பதற்கு காரணம், அதனால இரவா பகலோ எது பகவத் விஷயத்துக்கு அனுகுணமா இருக்கோ அது உகந்தது, எது பகவத் விஷயத்துக்கு விரோதமா இருக்கோ அது அது தக்கதன்று. அவ்வளவுதான் இதுல தாத்பரியம். இது ரொம்ப அற்புதமாக ஆராய்ச்சி பண்ணி தெரிவிக்கிறார் சுவாமி நாயனார் எடுத்த எடுப்பிலேயே இந்த கீழ்வானம் பாட்டு ஆரம்பத்துல. கீழ்வானம் வெள்ளன்னு விடிந்தமைக்கு அடையாளம் தெரிவிக்குங்கால். இங்க ஆறாயிரம் படியில ஒரு ரசமான விஷயம் சொல்றார். இதுக்கு முன்பு விடிவை குடலாக சொன்னது போலன்று கிழக்கு வெளுத்தது காரணம். இதுக்கு முன்னாடி விடிஞ்சத கிடையாதுன்னு சொல்றா. புள்ளும் சிலம் என கான் புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளி சங்கு கேட்டலையோ கீசகி சென்னங்கும் ஆனை சாத்தன் கலந்துன்னு விடிஞ்ச தலைமா பட்சி எழுந்தது. அந்த புள்ளரையன் கோவில சங்கு ஒலிக்கு இருந்தது. முனிவர்களும் யோகிலும் அரியரின் அழைக்கிறார்கள்னு விடிஞ்சதை விடிஞ்ச பகல் வந்துருத்து சூரியன் உதித்து விட்டான்றதுக்கு அடையாளமா பல விஷயம் மறைமுக சொன்னார்களே வழிய நேராக சொன்னது இங்கதான். கிழக்கு வெளுத்திருத்து பார், அப்ப என்ன அர்த்தம்? ஆதித்யனுடைய கிரணங்கள் வர தொடங்கின என்று நேராக சொல்வது ரொம்ப அற்புதமா தெரிவிக்கிறார். இதுக்கு முன்பு விடிவுக்கு உடலாக சொன்னது போலன்று கிழக்கு வெளுத்ததுதான் என்கிறார்கள். அதுக்கும் என்ன பண்றா, அந்த உத்தரம் சொல்ல வந்த ஆய்ப்பாடி திங்கள் திருமுகத்தை சேழி யாரான உங்களுடைய முகச்சோதிஷத்தை கீழ் திக்கிலே சென்று தட்டி உங்கள் முகத்திலே வந்து பிரதிபையாலேன்னு. உண்மையா பார்த்தா கிழக்கு வெளுக்கல, திங்கள் திருமுகத்தை சேழியார்னு இது மூவாயிரம் படியிலே இருக்கு. மூவாயிரம் படியில இருக்கிறது எங்கெல்லாம் ரொம்ப ஆப்டா இருக்கோ அதெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை அங்கீகரிக்கிறார்னு பார்க்கிறோம். அப்ப கிழக்கு வெளுத்தது போல் இவா முகத்தில் இருக்கும் தேஜஸ் முகத்துல தேஜஸ் எப்படி இருக்குன்னா, இவர் தான் அருளிச்செயல்னு சொல்வாரு, திங்கள் திருமுகத்து சேழியார்னு, திங்கள் திருமுகத்துன்னு அந்த நல்ல தேஜஸ் ஒளி புரிந்திருக்கு. அந்த ஒளி கிழக்கு திசையில போய் இருக்கு, அது ரிஃப்ராக்ட் ஆகி ரிஃப்ளெக்ட் ஆகி வருது, அதனால வெளுப்பா தோன்றது. அதனால இங்க ஒளி இருக்கு, ஆனா அது கிழக்கு வெளுத்ததாக நீ நினைத்திருப்பது சரியில்லை. அதனால ஞானம் இருக்கு, ஆனா அது உண்மையான ஞானம் இல்லை, அந்நியதான ஞானம். இருக்கும் ஒன்றே வேறு உதான் நினைப்பது அந்நியதான ஞானம். அதனால வேறு அடையாளம் சொல்லுங்கள்னு சொல்லும் போது எருமைகள் பனிப்புல் மேய்க்காக வயலெங்கும் பறந்தன. எருமை சிறுவீடுன்னா, சிறுவீடுன்னா முதல்ல பால் கறக்கும் போது பக்கத்துல இருக்கும் அந்த புல், நம்ம அகத்திலேயே சுத்தி சுத்தி ஒரு வயல் இருக்கும், சிறு வயல் புல்கள் இருக்கும், அதுல மேய விடுவா, அது சிறு வீடு. பகல்லாம் வெளியில போய் கண்ணன் ஐஷம் போவானே வெளியூரம், கறவைகள் பெஞ்சது கானம் சேர்ந்துன்போம்னு அப்படி பெரிய வயல்களிலே சென்று மேய விடுவார்கள் நாள்தோறும். அப்ப அருள் இருக்கும் அந்த புயல் புல்வெளியிலே மேய விடுவது சிறுவீடு. சரி சுவாமி, இந்த சிறுவீடு பெருவீடுலாம் ஆண்டாளுக்கு எப்படி தெரியும்? ஆண்டாள் யாருன்னு பார்த்தால் பெரியாழ்வார் பெண் பிள்ளை. பெரியாழ்வார் என்ன பண்றார்? அவர் அந்தணர். அவர் பண்றதுல என்ன, முத்தி நான் மறையோர் என்று அக்னிஹோத்திர ஹோமங்கள் தான் பண்ணிட்டு இருப்பார். அப்ப அந்த அக்னிஹோத்திரம் எப்படி பண்ணோம், அதுக்கான உபகரணங்கள்னா அது எத்தனை மணிக்கு பண்ணோம், அது ஏன் பண்ணோம், அந்த தாத்பரியம் தான் ஆண்டாள் பார்த்துட்டு இருக்கணும்னு நியாயம் பார்த்தா. அதான் சொல்றார், பெரியாழ்வார் மகளாய் அக்னிஹோத்திர ஹோமங்களுக்கு உள்மானம் புறமாக ஆராய்கை தவிர்ந்து இடைச்சியாய் எருமையிடை சிறுவீடு பெருவீடு என்னும் விதத்தில் வாசேரி வாசேரியே யாத்திரையானபடி. உண்மையா பார்த்தா அதனால அந்த பெரியாழ்வார் அந்தனர் என்பதால் அவர் பண்ற அக்னிஹோத்ராதி ஹோமங்களுக்கு அதனோட உட்ப அதனுடைய ப்ரொசீஜர் என்ன, புரோட்டோகால் என்ன, எப்ப பண்ணணும், அதனுடைய தாத்பரியம் அதை அதை பண்ணிட்டு இருக்க வேண்டிய ஆண்டாள் நாச்சியார் முதல்லயே பார்த்தோம், முடை நாத்தம் இடை நாத்தம்னு தன்னிடையே வந்தது ஆண்டாள் நாச்சியார். ஆனா தன்னை இடைச்சியாவே பாவிச்சுட்டா, இடைச்சியா என்ற தன்மையை வந்துருத்து பாவிக்கிறதோட. அதனால இவள் சிறுவீடு பெருவீடு என்ற அந்த இடைச்சி விஷயங்கள் இவள் அதை நன்கு அறிந்தபடி அதுவே யாத்திரை ஆயிடுத்தவளுக்கு என்று அது ஒரு நல்ல அப்சர்வேஷனாக கொடுக்கிறார் சுவாமி நாயனார். இதுக்கு மேல ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிக்கிறார். இந்த மாதிரி எருமைகள் வைத்து எழுப்பெறுவார்கள் உண்டோன்னு பார்க்கும்போது மேட்டில மேதைகள் தலைவிடும் ஆயர்கள்னு இளமேதைகள் இளம் இளம் எருமைகள் அவர்கள் எழுந்தன திருப்புள்ளி எழுச்சியில சுவாமி தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடுறார். ஆனா அதுக்கு மேல ஒரு அப்சர்வேஷன் கொடுக்க, அது ரொம்ப ஆச்சரியமான அப்சர்வேஷன். அதாவது மேட்டில மேதைகள் தலைவிடமாயர்கள் என்று பெரிய பெருமாளை இவள் தமப்பன் மாறில் ஒருவர் எழுப்பினார். இவ இவளை இவர் எழுப்புகிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்? இது ஆழ்வார்களுக்கும் இவளுக்கும் வாசி. முக்கியமான விஷயம். அதாவது தமப்பன்மார்கள் அஞ்சு கொடிக்கு ஒரு சந்ததியான்னு பார்த்தோம். அந்த அஞ்சு கொடி என்பது எம்பெருமானுக்கு அஞ்சும் கொடி, எம்பெருமானுக்கு என்ன வருகிறதோ எம்பெருமானுடைய வெல்ஃபேர்லயே பார்க்கிறவா. அப்பேற்பட்டவர் அவருடைய ஒருவரான ஸ்ரீ தொண்டரடிப்பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சி அருளி செய்யும் போது மேட்டிலை மேதைகள் தலைவிடும் ஆயர்கள் என்றெல்லாம் சொல்லி எம்பெருமானாகி எழுப்பினார்கள். இவன் என்ன பண்றா? எம்பெருமானை எழுப்பாமல் அவருடைய அடியார்களான ஒரு இடைச்சி எழுப்புகிறார்கள். அதுதான் இவளுக்கும் ஆழ்வாருக்கும் வாசி. இது ஆழ்வார்களுக்கும் இவளுக்கும் வாசின்னு ரொம்ப அற்புதமான ஒரு. அப்ப என்ன அர்த்தம்? அவருடைய எம்பெருமான்கிட்ட ஆழங்கால் பட்டிருந்தா இவ கூடியிருந்து குளிந்தேலே என்று சொல்லும்படி இந்த இடைச்சேர்கள் ஆழங்கால் பட்டு அந்த இடைச்சீர் முதல்ல எழுப்பிண்டு வேதம் வல்லார்கள் விண்ணோர் பெருப்பாதம் பணிமா திருப்பாதம் பணிகிறாள்னு பார்க்கிறோம். சரி, இதுக்கப்புறம் தான் தெரிவிக்கிறார் ரொம்ப அற்புதமான விஷயம். அந்த ஒளி இருந்தது, திங்கள் திருமுகத்து ஒளி, அது ஒளி கிழக்கு திசையத்திலே பிரதிபலித்து அது ஒளியாக வந்ததுனால கிழக்குலேருந்து வந்தாமை தோன்றது. அதாவது இவா இவாளுடைய முகத்தில் இருக்கும் ஒளியை பிரதி பிரதி பிம்பம் பிரதிபலிப்பதால் கிழக்கு விடிஞ்ச மாதிரி உங்களுக்கு தோணிடுது. அதனால ஒளி இருக்கு, ஆனா அது வேற மாதிரி இருக்கிறதுனால அது அந்நியதா ஞானம்னு சொன்னான். உண்மையா அதே மாதிரி அங்க இவருடைய அதே மாதிரி முக இவருடைய முகத்தில் இருக்கும் இருள் ஒளி இருக்கு இல்லையா, அது அங்கங்க சிதறி சிதறி தெரியுறது. ஒரு என்ன சொல்றது, ஹோலோகிராம் மாதிரி தெரியுறதுன்னு வச்சுப்போம், அந்த மாதிரி தெரியுறது. அதனால அது ஒளி இல்லை, எருமைன்னு நீங்க நினைக்கிறீங்க, அது எருமை இல்லை அங்க. அப்ப இல்லாத எருமை இருப்பதாக நீங்க சொல்வது விபரீத ஞானம். மொழி இருக்கு, ஆனா அது கிழக்குல இருந்து வரல, உங்க முகத்திலேருந்து பிரதிபலிக்கிறது. அதனால அந்நியதா ஞானம் ரெண்டுமே. அதனால உண்மையாவே கிழக்கு வெளுக்கல, எருமை சிறுவீடு இல்லை என்று அவர் தெரிவிக்கிறார். கீழ் சொன்னவை எங்களுடைய அந்நியதா ஞானமும் விபரீத ஞானமுமா இருக்கிறது. விடுதலை எனக்கு அடையாளம் நீ சொல். அதனால என்ன சொல்ல வரா, அந்நியதா ஞானம் விபரீத ஞானம்லாம் விளக்கி இந்த ஆழ்வாருக்கு இவளுக்கும் வாசின்னு ரொம்ப அற்புதமாக தெரிவிக்கிறார். அதுக்கு மேல ஒரு முக்கியமான விஷயம். சரி, இந்த எம்பெருமானை உங்களுடன் வந்து என்ன பண்ணோம்னா எழுந்திருந்து பாடிப்பறை கொண்டு கிருஷ்ணனை பாடணுன்றான். கிருஷ்ணன் பெண்கள் என்று வாய்க்காவலிட்டு ஊருன்னு கிருஷ்ணன்னா வேணாம், அவமா மிஸ்சிவஸ் பாய், மகா பொல்லாத்தனம் பண்ணுவான் பெண்களுக்கு. அதனால பெண்களை கிருஷ்ணனுடன் சேரவிட மாட்டார்கள், கிருஷ்ணனுடைய திருநாமத்தை சொல்ல விட மாட்டார்கள், கிருஷ்ணன்னாலே அவ தடுப்பார்கள் என்று பொதுவாக அங்க ஒரு ஒரு நடையாடுறது. இது எப்படி இருக்குன்னா, அதனால இந்த ரெண்டு மூணு நாள் நோன்பு நோக்கிற வரைக்கும் அனுமதிப்பா, அதுக்கு விடிஞ்சா முடிய நடக்காது. அதனால சீக்கிரம் எழுந்து அவருடைய நாம திருநாமத்தை பாடுங்கொன்றான். இங்க ஒரு அற்புதமான உதாரணம் காட்டுகிறார்.
இவ்விரண்டாலும் கழிந்தால் அவனை நமக்கு பாடக் கிடைக்குமோ? ஆசுர பிரகிருதிகளான இரண்யாதிகள் படைவீட்டுகள் போலே திருநாமம் சொல்ல பெத்தார்களாயித்ததுனால அந்த இரண்யம்தான் எம்பெருமான் திருநாமத்தை சொல்லக்கூடாது. கடைசியில் அவன் பையனே சொல்றான், பள்ளியில் ஓதி வந்ததன் சிறுவன் வாயிலோர் ஆயிர நாமம் என்று தெரிவிக்கிறான். அதனால எழு திருநா கிருஷ்ணன் திருநாமத்தை பாடணும். இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா நோன்பு முடிஞ்சதுன்னா கிருஷ்ணன் திருநாமத்தை பாட விட மாட்டான் இந்த ஊர்ல. அது எப்படி இருக்குன்னா இரண்யாட்சன் தன்னுடைய ஊர்ல எம்பெருமான் திருநாமத்தை பாட சொல்ல மாட்டான். ராவணன் ராமன் பேரை கேட்டாலே அப்படி அது அப்படிதான் விபீஷணாழ்வானே துரத்தி விட்டான். அதனால இதெல்லாம் நமக்கு தகாது என்று தெரிவித்தார். இதுக்கு மேல தேவாதி தேவனை என்று சொல்லும் போது ரொம்ப அற்புதமா ஒரு விஷயம் எடுக்கிறார். இப்ப கிருஷ்ணனை பாடணும், எதுக்கு தேவாதி தேவனை பாடணும்? தேவாதி தேவனை சென்னான்னு தேவாதேவனை போய் பார்க்கணுமா, கிருஷ்ணனை சேவிக்கணுமா? தேவாதேவனை சென்று சேவித்தால்னு அதுக்கு அற்புதமா பிரமாணம் கூட. விது கிருஷ்ணம் சர்வதேவா தேவகி புத்திர ஏவஹா கிருஷ்ண ஏவஹி ஏதோ வாயு மானிபூதந்தே என்று இத்தியாதிப்படியே காரணபூதன் என்று உபாசனாய் காணும். அதாவது இந்த கிருஷ்ணனே விது இந்த கிருஷ்ணனே எல்லா தே சர்வதேவாகா, அந்த தேவகி புத்திரனா இந்த கிருஷ்ணனே எல்லா தேவன் எல்லா தேவர்க்கும் தேவனாவான், இவனே பிரம்மமாவான். ஏதோ எவனிடமிருந்து எல்லா பூதங்களும் எல்லா அண்டங்களும் உண்டாயித்தோ அவனே பிரம்மம். காரணத்து தேகா, அந்த காரண பொருளே தியானிக்கத்தக்கது என்னெல்லாம் சொல்லியிருக்கு. அப்ப இந்த கிருஷ்ணன் தான் அந்த தேவன், கிருஷ்ணன் தான் தேவாதி தேவன் என்ன அதெல்லாம் தெரிவிச்சு அந்த கிருஷ்ணனை நாம் சென்று நாம் சேவித்தால்னு கிருஷ்ணனை சென்று ஆசிரியிப்போன்றான். ஏன் சுவாமி கிருஷ்ணனை போய் ஆசிரித்தா அவன் வெக்கப்பட மாட்டானோ? நம்ம போய் இவாளுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டியிருக்க, இவர்கள் அனுகிரகம் இவர்கள் நம்ம வந்து கிட்டுகிறார்களே என்று ஹே பத்ராணி சரீரானின்னு ஹே பஸ்யானி சரீரானின்னு கை போச்சு கால் பாச்சின்னு தண்டகாரண்ய ரிஷிகள் தான் ராமர்கிட்ட வந்து காட்டும் போது ராமர் ரொம்ப லஜ்ஜப்பட்டாராம். ஐயோ நம்ம இவர்கள் வந்து ரட்சிக்க இருக்க நம்மிடம் வந்து பிராதி தெரிவிக்கும்படி விட்டுட்டோமேன்னாராம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஆனா சரி. ஆனா பரதாழ்வான் என்னாச்சு போய் பார்க்கும்போது தனியா போல பரதாழ்வான் ஆனை ஆனை தேரோடு படை தேரோடு காலால் அணை கொண்டான ஆனைப்படை குதிரைப்படை அந்த ஊர்ல இருக்கவா எல்லாரையும் அழிச்சுன்னு போனான், கைகேயி உட்பட. அவ கண்ணீரை பார்த்தாவது எம்பெருமான் இறங்குவானோன்னு அவனுக்கு ஒரு நைப்பாசை. ஆனா அதுவும் பலிக்கல. பரதாவன் ரொம்ப வருத்தத்தோட வந்தான். அதான் சொல்றா, சிரசா யாச்சதஸ்ய வசம் ந கிருத்தியமயா என்னும்படி அவன் நெஞ்சிலே பொன்படுத்து. அதனால அப்படி பரதாழ்வான் வந்து சிரசால வணங்கினாலும் கிடைக்கல பரதா. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
ஏவிஷ சசிவை சார்த்தம் கீழ்ச்சொன்னவையெல்லாம் நமக்கில்லை ஆகிடும். அதனால ஆர்த்தி துறை பார்த்தாலாவது எம்பெருமான் இறங்குவான், ஆவாவென் இறங்குவான் என்று ஆர்த்தர் பக்கல் பண்ணும் கிருபையும் போவோம். அதனால எம்பெருமானுடைய ஒரு இருப்பே கிருபையால் ஆனது, இந்த கிருபை இல்லாம போயிடுமா என்று அதனால மூணு முக்கியமான விஷயங்கள் எடுக்கிறாருங்க. முதல்ல ராத்திரி ஏன் தேட்டம்? பொதுவா ராத்திரி சம்சாரிகளுக்குத்தான் தேட்டம், புருஷார்த்தம் வேண்டுபவர்களுக்கு தேண்டவில்லை அப்படின்ற போது இந்த செல்வச் சிறுமீர்கான பகவத் விஷயமே கைங்கரியத்தையே பற்றாசாக கொள்ளும் இந்த இடைச்சியர்களுக்கு ராத்திரியே ரொம்ப ஸ்லாகியமா இருக்கு. அதுக்கு மேல ஆண்டாளுக்கும் இந்த ஆழ்வார்களுக்கும் உள்ள வாசி என்ன? இதுக்கு முன்னாடி எருமையை வைத்து சொன்னவர்கள் உண்டோ? சிறுவீடு பெருவீடுக்கு வித்தியாசம் ஆண்டாளுக்கு எப்படி தெரிகிறது என்னெல்லாம் தெரிவித்து இந்த திருநாமத்தை ரெண்டு நாள் கூட சொல்ல வேண்டும் என்று அதுக்கு ஒரு தக்க உதாரணங்களை கொடுத்து தேவாதி தேவனே சர்வம் கிருஷ்ணம் அவனை சென்று ஆசிரியப்போம்னு இந்த கீழ்வானம் வெள்ளன்னு சிறுமி வீடுல சில திவலைகளை சுவாமி நாயனார் ஆறாயிரப்படி vyakyanam கொண்டு அனுபவித்தோம். யதாமதி யதாசக்தி விண்ணப்பித்தேன். சுவாமி azhagiyamanavalapperumalnaayanaar திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தியை விஷ்ணு சித்தாரிய மனோநந்தனேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.